வணக்கம் அன்புக்குரியவர்களே. இன்னைக்கு நம்ம கிரக இணைவு பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ கிரக இணைவு பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு தனிநபர் ஜாதகத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைவு, லக்னத்துக்கு அது எந்த இடத்துல இருந்தாலும் குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது, இல்லைன்னா குருவும் சுக்கிரனும் நேர் ஏழா பார்த்து கொண்டிருக்கிற அமைப்பு. இந்த அமைப்பு, இந்த இணைவுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு செல்வ செழிப்பும் பொருளாதாரத்தையும் நல்ல நிலையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வெளி உலக வாழ்க்கைக்கு பேரும் புகழும் தரக்கூடிய அமைப்பு. அதே நேரம் இந்த கிரக இணைவு தனிநபர் வாழ்க்கையை பாதிக்குது, திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அமைப்பா மாறுது. இது திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு கிரக இணைவுகள்ல இந்த குரு சுக்கிர இணைவு. இதுக்கு குரு சுக்கிர மூடம்னு பேரு. அப்போ இதுக்கு உண்டான ஒரு பரிகாரங்கள் நம்ம மெட்டல் உபயோகப்படுத்திக்கலாம், தானியமாகவும் உபயோகப்படுத்திக்கலாம். அது தானியம் எப்படின்னா, ஒரு சின்ன கண்ணாடி குடுவையில குருவின் தானியத்தையும் சுக்கிரனின் தானியத்தையும் சம அளவு போட்டு நம்ம கண்ணுல படுற மாதிரி வச்சுக்கலாம். மொச்சப்பயிரையும் சுண்டலையும், சரிங்களா? அதே நேரத்துல இதுக்கான விலங்கு தேவாங்குங்கிற ஒரு படத்தை நீங்க வீட்டுல வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்க மொபைல் ஸ்கிரீன் சேவர்ல வச்சு அடிக்கடி பார்த்துட்டு இருக்கலாம். இதெல்லாம் சிறிய சிறந்த பரிகாரமா இருக்கும். இது கூடுமான வரைக்கும் இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.